Hi friends, இந்த video வில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பதினாறு கண் பாலத்தில் இந்த மந்தே மூணா மூணாவது முறையாக தண்ணி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த video வை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல் video வும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய பாலம், தொட்டில்பட்டி பாலம்னு சொல்லுவாங்க. பாருங்கள் எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்குன்னு.
இங்க வேணாம், நல்லா இருக்கும். உங்க அம்மாவே இன்ன வரைக்கும் பார்த்ததில்ல. தண்ணி பாக்குறியா? பாக்குறியா?
இது பார்த்தீங்க அப்படின்னா பூலாம்பட்டிக்கு போகிற ரோட்டில் சைடில் ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாலம் இருக்கும்.
நின்று பார்க்கலாம்.
அந்த பாலத்து வழியாக இந்த வழியாக போனோம் அப்படின்னா போனாங்க.
இது வந்து ஃபஸ்ட் டைம் என்னோடய ஹஸ்பண்ட் இங்கே கூட்டிகிட்டு.
நீ பாரு, இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து நின்று பார்த்தீன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்களும் வந்தோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. நின்று பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வாவ், சூப்பராக இருக்குது. அந்த பக்கம் காடாகவும் இந்த பக்கம் தர்மலும், சென்டரில் தண்ணி போயிட்டுருக்கு, அழகாக இருக்குது. இது வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பைப் லைனு. இது வழியாக என்ன போகும்னு பார்த்தீங்கன்னா ஆத்தூர் வழியாக தண்ணி போகுதுன்னு என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னாங்க. இதுலேருந்து ஆத்தூர் வழியாக தண்ணி போகுதாமா. இது வந்து அதனுடைய பைப் லைனு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நீங்கள் மேட்டூர் வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்தெல்லாம் வந்து சுற்றி பார்த்துட்டு போங்க. இங்கேருந்து நின்று பார்த்தோம் அப்படின்னா சித்தேஸ்வரன் கோயில் அப்படியே தெரியும். உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுதான் சித்தேஸ்வரன் கோயில். நான் ஆல்ரெடி இந்த விலாக் நான் சித்தேஸ்வரன் கோயிலுக்கு போன விலாக் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. அந்த லெஃப்ட் சைடு பார்த்தோம் அப்படின்னா தர்மல் பாலம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த பிளேஸு என் பையனுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. நாங்களும் என்ஜாய் பண்ணோம், அவனும் ரொம்ப என்ஜாய் பண்ணான். இப்போ நம்ம அடுத்தது எங்கே போகிறோம் அப்படின்னா பதினாறு கண் பாலம் தான் பார்க்க போகிறோம். நம்ம எந்த வழியை சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா தொட்டில்பட்டி வழியாக தான் நம்ம போக போகிறோம்.
நாங்கள் போகும்போதே மழை வந்துருச்சு. நம்ம ரிட்டன் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னப்போ, நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம்ல, நம்ம ம போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலான்ட்டு ஹஸ்பண்ட் சொன்னாங்க. ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிச்சி சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கூட்டமாக இருந்தது. நாங்களும் வாங்கலான்னு பார்த்தோம். சரி போயிட்டு ரிட்டன் வந்துட்டு வா வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அங்கேருந்து நாங்களும் கிளம்பிட்டோம். இப்போது நம்ம பாலத்துக்கிட்ட வந்தாச்சு. இந்த பாலத்துக்கிட்ட நின்று தான் பதினாறு கண் வழியாக வர தண்ணியை நம்ம பார்க்க முடியும். இங்கே நிறையா கடைகள் போட்டிருந்தாங்க. ஃப்ரூட்ஸ் கடை, பலகார கடை, பொம்மை கடைகள்லாம் நிறையாவே இருந்துச்சு. நான் பார்த்த வியூவை நீங்களும் பாருங்கள். பாருங்கள், இதுதான் பதினாறு கண் பாலம். எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்குன்னு பாருங்கள். எங்களுக்கு வந்து நேற்றே சண்டேவே வந்து எங்களுக்கு மெசேஜ் வந்தது, எழுபத்தி அஞ்சாயிரம் கன அடி தண்ணி திறந்து விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு நியூஸ் மெசேஜ், அலர்ட் மெசேஜ் வந்திருந்தது. இப்போ எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்குதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்காங்க அப்படின்னு. பதினாறு கண் பாலத்தில் தண்ணி திறந்து விட்ட செய்தியை கேட்ட உடனே எவ்வளோ கூட்டம் பாருங்களேன். எவ்வளோ பேர் வந்து பார்த்துட்டு போனாங்க இந்த இடத்த. நீங்களும் மேட்டூர் வர மாதிரி சான்ஸ் கிடச்சிது அப்படின்னா மறக்காமல் இந்த இடத்த வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு போங்க. அழகாக இருக்கும். நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது பதினாறு கண் பாலம். அப்படியே திரும்பி பேக் சைடு பார்த்தோம் அப்படின்னா தண்ணி போயிட்டுருக்கிறத பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், ஒரு பாலம் இருக்குது. அது வந்து யூஸ் பண்ணுறது இல்லை இப்போது. இந்த பாலத்துக்கு பின்னாடி தான் ஃபேமஸான தர்மலும் இருக்குது.
ஃபைனலாக இதை பார்த்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணியாச்சு. நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நீங்களும் எ எங்களோட சேர்ந்து என்ஜாய் பண்ணீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான video வை பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா பாய்.